அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். கோவையில் சர்வதேச விமான நிலையத்தின் பின்புறம் ஒரு கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான செய்தி அறிந்து பெற்றோர்கள் மத்தியிலே ஒருவித பீதியும் பதற்றத்தையும் உருவாக்கி இருக்கின்றது. இந்த சமூகத்திலே மதுபானங்களும் கஞ்சா போன்ற போதை வஸ்துகளும் மிக எளிமையாக 24 மணி நேரமும் கிடைப்பதால் குற்றச் செயல்களும் அதிகரித்த வண்ணம் இருக்கின்றது. இந்த சமூகமும் ஒழுக்கக்கேடான நபர்களை உருவாக்குவதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றதோ என்ற ஒரு அச்சத்தையும் மக்கள் மத்தியிலே விதைக்கின்றது. பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றவர்களிடத்திலே நான் ஒரு கோரிக்கையையும் வேண்டுகோளையும் முன்வைக்கின்றேன். தங்களுடைய பெண் பிள்ளைகள் பள்ளி செல்லும், மேல்நிலை பள்ளி செல்லும் பெண் பிள்ளைகளோ அல்லது கல்லூரி செல்லும் பெண் பிள்ளைகளோ தினந்தோறும் அவர்களுடைய நடவடிக்கையை உற்று கவனியுங்கள். தங்களுடைய பிள்ளைகளினுடைய நட்பு வட்டத்தை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் சரியான நபர்களோடுதான் நட்பை தொடர்கிறார்களா என்பதையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்திருக்கின்ற கைபேசி மூலமாக அவர்கள் யாரிடம் உரையாடுகின்றார்கள் அல்லது செய்திகளை யாருடனாவது பகிர்ந்து கொள்கின்றார்களா போன்றவற்றையும் உற்று கவனியுங்கள். பெண் பிள்ளைகளிடம் மனம் விட்டு பேசுங்கள். இந்த சமூகத்திலே எது நல்லது எது கெட்டது போன்றவற்றையும் சொல்லி வளருங்கள். இல்லை என்றால் பெண் பிள்ளைகள் இதே போன்ற சமூக விரோதிகளிடம் சிக்கிக்கொண்டு தங்களுடைய எதிர்காலத்தை வீணாக்குவதோடு இல்லாமல் பெற்றோர்களையே நீங்கா துயரத்திற்கு தள்ளிவிடுகின்றார்கள். தமிழகத்தை ஆளுகின்ற அரசோ வெற்று விளம்பரத்திலும் வீணான கொண்டாட்டங்களிலும் கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றது. அதைவிட சமூக வலைதளங்களிலே இந்த அரசு மீது, இந்த அரசினுடைய செயல்பாட்டிலே குற்றங்களை சுட்டிக்காட்டும் நபர்கள் மீது காவல்துறையை ஏவி அவர்களை சிறைக்கு அனுப்புவதிலேயே நேரத்தை செலவிட்டுக் கொண்டிருக்கின்றது இந்த தமிழக அரசு. இந்த தமிழக அரசினுடைய ஆட்சியிலே குற்றவாளிகள் எல்லாம் சுதந்திரமாக திரிகின்றார்களோ என்னவோ, குண்டர் சட்டத்திலே அடைக்கப்பட வேண்டிய நபர்கள் எல்லாம் சுதந்திரமாக நடமாடியதால் தான் பெண் பிள்ளைகளினுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக்குகின்றது. தமிழக அரசு குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து கடுமையான தண்டனைகள் வாங்கி தந்து இரும்பு கரம் கொண்டு அவர்களை ஒடுக்க வேண்டும் என்று பெற்றோர்களின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.